நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் நம்ம மதுரை காமெடி பீஸ்ல அத ஏரியில தண்ணி எல்லாம் வத்தி போக்க கூடாதுன்னு தெர்மாக்கால் போட்டு மூடினாரு அவர் தர்மாக்கால் போட அது காத்துல அடிச்சிட்டு போக அவர் தர்மாக்கால் ஏரி மேல வைக்க அது காத்துல அடிச்சிட்டு போக அப்புறம் என்ன பண்ணாரு இந்த இருக்கு செல்போன் ஒட்டுவாங்களே தான் தர்மாக்கல் தெர்மாக்கால் ஒட்டினாரட்டு பறந்து போக வேண்டாம் ஒன்று ஒன்று அட்டாச் பண்ணலான்னு அந்த செல்ஃபா செல்ஃபோன் டைப்பும் பறந்து போச்சு தெர்மாக்காலி ஒரு ஏரிய மூட அந்த தெர்மாக்கோல் பிற அவ்வளோ பெரிய அறிவுஜீவி தெர்மாக்கோல் செல்லூர் ராஜி தெரியல ஆமாம் பப்புன் ஒரு இல்லை கரகாட்ட கோஷ்டி ஆடினே இருக்கும்போது கூட ஒரு பப்பூன் ஒத்தாடுவான் தெரியல பப்புன் அவன் தான் காமெடி பீஸ் அந்த வெயில்லலாம் துணி வச்சுன்னு பெருசாக தொப்பை வச்சுன்னு இந்த மூக்கில் ஒரு சவப்பாக பாது மாதிரி வச்சு எல்லாம் சாயம் பூசிக்கின்னு ஒரு தொப்பி ஒன்று போட்டுன்னு அந்த பப்புன் ஆடும் அந்த கரங்காடுற அந்த பெண்களெல்லாம் அந்த பப்புனை எட்டு எட்டு வதைப்பாங்க அப்படி பல்ட்டி அந்த பல்ட்டி அடிக்கும் அந்த பப்புன் அது ஒரு காமெடி பீஸு அந்த மாதிரி கரகாட்ட கோஷ்டி பப்புன் மாதிரி அரசியலில் பப்புன் செல்லூர் ராஜி அரசியலில் பப்புன்னு அப்புறம் சர்க்கஸில் கோமாளியில் சர்க்கஸில் கோமாளி அந்த மாதிரி அரசியலில் ஒரு கோமாளி மதுரையில் மிகப்பெரிய காமெடி பீஸ் மதுரைக்கு மிகப்பெரிய கோமாளி அந்த செல்லூர் ராஜிண்ணா அது என்னவோ பேசுது அந்தாலும் பேச ஆரம்பிச்சுட்டா பாருங்க என்ன சொல்றது ஏதோ அந்த அந்த ஆளு பத்தி நாங்கள் பேசாம இருந்தோம் ஏதோ பாவம் போனா போட்டோம் ஏன்னா அது ஒரு மென்ட்லு என்ன பேசணும் அந்த ஆளுக்கே தெரியாது எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்றதுக்கு மதுரையில வந்து எய்ட்ஸ் மருத்துவமனை வருது என்ன நாங்கள் எய்ட்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவோம் மதுரையில் கூட கரெக்டா ஐயா அது எய்ட்ஸ் மருத்துவமனை இல்லைங்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அந்த மாதிரி அவர் மெட்லு இப்ப இந்த அதிமுக கூட ஒரு அவனுங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க ஏன்னா திமுக பேசணும் முதலமைச்சரை பேசணும் ஏன்னா முதலமைச்சர் யார் என்ன பேசினாலும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டார் ஜனநாயக நாட்டில் அவங்க தான் பேசறான் பேசிட்டு அவன் பேசினா நடக்க போகுது நம்ம மக்களுக்காக ஆட்சி பண்றோம் மக்களுக்கு திட்டங்களை கொடுக்கணும் இந்தியாவில் கல்வியில தமிழ்நாடும் கல்வியில் முதல் மாநிலமாக இருக்கணும் விவசாயத்தில் முதல் மாநிலமாக இருக்கணும் தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும் ஒட்டுமொத்த மக்கள் நல்லா இருக்கணும் தாய் தாய்க்குள்ளத்துக்காக ஆட்சி பண்ணணும்னு அந்த மக்கள் நல்லது பண்ணணும் அந்த சிந்தனையில பய பயணிக்கிற அதனால இந்த டுபாகூருங்கோ இந்த வேஸ்ட் பீஸுங்கோ இந்த பொறம்போக்குங்கோ இந்த கோமாளிங்கோ இந்த ஜோக்கருங்க இந்த பப்புனுங்க என்ன மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் மக்களால் வெறுக்கப்பட்டவர்கள் அரசியல் கட்சி அந்தஸ்து அந்த கட்சி தலைவர்கள் இவர்கள் பேசுவோருக்கு தெரியல இருக்கும் மண்டையில காதில் போட்டுக்காம ஒரு போயிட்டே இருப்பார் அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அது யாருனா ஒருத்தர் பதில் கொடுக்கணும் இல்லை என்ன மாதிரி ஒரு நாலு பேர் பேச இந்த செல்லூர் ராஜ் மென்ட்ல என்ன சொல்கிறது மென்ட்ல பெரிய ஒரு பெரிய அறிவாலயம் அதுதான் அதிமுக உறுப்பினர் கார்டு கொடுக்குறாங்க அவங்க கட்சியில் கொடுத்துட்ருக்காங்க இருக்காங்க கொடுக்கட்டும் அஞ்சு வருஷம் நாலு வருஷம் முறையே எல்லா அரசியல் கட்சியிலையும் உறுப்பினர் புதுப்பிப்பாங்க என்ன சொல்ற நியூ பண்ணுவாங்க இந்த மாதிரி கார்டு நீ போனியா கார்டு குத்தியா நான் செல்லூர் ராஜ் சொல்ற யோ பப்புனு காடு உன் கட்சி காரனுக்கு கட்சி எப்படின்னு வளரணும் நம்ம கட்சி வந்து சின்ன பொண்ணுமாயிட்டுக்குது எடப்பாடி பழனிசாமி நான் மட்டுந்தாங்கண்ண கட்சியில் வேற யார் கூடாதுன்னு சொல்கிறாப்படி சா வீட்டு போனாலும் அவர் தான் போனமாக இருக்கணும்ன்றா அப்படி கல்யாணம் விட்டு போனாலும் அவர் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு சொல்கிறார் நான் ஆம்பளை ஜெயலலிதா நான் எம்ஜிஆராக இருப்பேன் இனிமேல் நான் தான் எம்ஜிஆர் நான் தான் ஜெயலலிதான்னு இந்த கட்சியை குட்டிச்சோறாக்கிட்டாரு இந்த கட்சியை எப்படி உருப்படுத்துறது அட்லீஸ்ட் போன முறை எதிர்கட்சி அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தான் ஆட்சி வரப்போது தளபதி மு க ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வரும் நம்ம எதிர்கட்சியாவது வரணும் இல்லை அதுக்கு என்ன பண்ணலாம் எப்படி கட்சி வேலை செய்யுதுன்னு அதுதான் பேசிட்டு போ இல்லை கட்சி எதுனா குறை சொல்றியா எதிர்கட்சினா குறை சொல்லணும் உனக்கு அது கூட தெரியாது ஆனால் ஒன்று தரணும் அது சொல்லிட்டு போ அதை விட்டுட்டு முதலமைச்சர்னா நீ என்ன நீ நீ வந்து முதலமைச்சர் நீ கிண்டல் பண்றியா ஏ யோ நீ முதலமைச்சர் கிண்டல் பண்றியா கந்தல் கந்தல்ல காட்டாம் அரசியல நம்பர் ஒன் காட்டான் யாருன்னு கேட்டா அரசியல நம்பர் ஒன் காட்டான் காட்டான்ற வார்த்தையை சொல்லக்கூடாது ஆனால் அரசியல காட்டான்னு சொல்லலாம் இந்த செல்லுராய் சொல்லலாம் அரசியல நம்பர் ஒன் காட்டான் யாருன்னு சொன்னா நீ நீ அரசியல காட்டான் பேச வரலன்னா யாருன்னா கேளியா என்ன பேசுறான்னு சொல்லிட்டு போய் மேடைய முதலமைச்சர் வந்து அவர் வந்து பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று அவர் குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னார் எப்படி உதயநிதி அரசியலுக்கு வந்தார்னா உனக்கு எங்கே வலிக்குது செல்லூர் ராஜிக்க உனக்கு எங்கேயா வலிக்குது எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தா உனக்கு எங்கே வலிக்குது ஆமா வரமாட்டாங்கன்னு சொன்னார் ஆமாம் எவன்லாம் சொல்கிறீங்க திமுக தலைவர் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என் குடும்பத்தில் யார் அரசியலுக்கு மாட்டாருன்னு சொன்னாரு இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டாரே அப்படின்னு எவன்லாம் சொல்கிறீங்க அவனுங்கலாம் சொல்கிறேன் அவர் சொன்னது உண்மைதான் ஆமாம் சொன்னார் என் குடும்பத்தார் யாரும் வரமாட்டாங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துவதற்கு கலைஞரின் குடும்பத்தில் தான் நாங்கள் ஒருவரை தேர்ந்தெடுப்போம் என்ற கோடிக்கணக்கான தொண்டன் முடிவு செய்தான் தொண்டர்களின் முடிவே இறுதி தீர்ப்பு தொண்டர்களின் தீர்ப்பே இறுதி தீர்ப்பு எப்படி தேர்தல் நேரத்தில் இந்த ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் வாக்காள பெருங்குடி மக்கள் இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமான இருக்கக்கூடிய வாக்காள பெருங்குடி மக்களின் தீர்ப்பே இறுதி தீர்ப்பு அவங்க கொடுக்குற தீர்ப்புக்கு யாரா இருந்தாலும் வணங்கணும் அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கோடிக்கணக்கான தொண்டர்களின் தீர்ப்பு இறுதி தீர்ப்பு அதுதான் திமுக என்கின்ற ஜனநாயக கட்சியினுடைய தீர்ப்பு ஜனநாயக கட்சியின் தீர்ப்பு திமுக தொண்டம் முடிவு பண்ணான் கலைஞரின் கருவறை தான் திமுக வழி நடத்தணும் தமிழக மக்கள் முடிவு பண்ணாங்க கலைஞரின் கருவறை தான் இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் திராவிட மண்ணிலே திராவிட மாடல் ஆட்சி செய்ய வேண்டும் என்று தளபதி முதலமைச்சர் ஆக்கினார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வேணும்னு இளைஞரணி முடிவு பண்ணாங்க லட்சக்கணக்கான இளைஞரணிகள் இல்ல எங்களுக்கு அண்ணன் உதயா வேணும்னு வலுகட்டாயமா எழுத்து வந்தோம் இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு இந்தியாவிலே இளம் தேச தலைவர் ஆமா இவனுங்க தான் சொன்னாங்க உதயநிதி அரசியல் குறுவார் உதயநிதி அரசியல் வருவாருன்னு நீங்க தான் சொன்னீங்க காலத்தின் கட்டாயம் கடவுள் ஒரு தலையில எழுதியிருக்கிறான் அரசியல் கொண்டாரு நீங்க என்ன பாருங்க உதயநிதி இளைஞரணி செயலர் ஆவார்னு காலத்தின் கட்டாயம் தொண்டை இளைஞர் அணிச் செயலர் ஆகிட்டான் நீங்க என்ன பாருங்க உதயநிதி எம்எல்ஏ ஆவாருன்னு சேப்பாக்கம் தொகுதி நிர்வாகி அவர் இங்க தான் எம்எல்ஏ நிற்கணும்னாங்க நின்னாரு எம்பி மாறி எவ்வளோ ஓட்டுல ஜெயிச்சாரு ஆ நீங்க என்ன பாருங்க உதயநிதி மந்திரியா மந்திரி ஆவார் நீங்க அவர் ஆனாரு நீங்க என்ன பாருங்க ஸ்டாலின் அவர் துணை முதலமைச்சர் ஆக்குவாருன்னு கட்சியினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள் தொண்டர்கள் இப்ப அவரை துணை முதலமைச்சர் ஆக்க போறோம் நீங்க என்ன பாருங்க எதிர்காலத்துல அவர் முதலமைச்சர் வருவார் இவனுங்களே தான் அது கூட இவனுங்களே அது அதுவும் அவர் தலையில எழுதிருக்குது அதுவும் ஒரு காலத்துல அதுவும் நடக்கும் அப்புறம் ஏன்டா வைரட்டி சாதிங்க அப்புறம் எழுதி சரிங்க அவர் புள்ளைய கூட்டம் அவர் புள்ளைய கூட்டணும் உங்க வீட்டுல எல்லாம் பிள்ளைங்க தான் கூட்டினாங்க எடப்பாடி பழனிசாமி கூட்டணும் வந்தா கூட்டினா வந்தார் எடப்பாடி பழனிசாமி அவங்க பையன் தான் பல ஆயிரம் கோடி கணக்கான ஹைவே ஸ்பீடு கான்டெக்ட் பிரிச்சிருந்தாலும் யாரு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி காண்டாக்ட்டை பிச்சு இந்தியா எடப்பாடி பழனிசாமி தான் பிரிச்சு கொடுத்து அவர் தான் சூட்கேஸ் வாங்குவார் எல்லாம் அந்த இவரு எடப்பாடி பழனிசாமி மையம் பையன் இருக்காருல்ல அவங்க மனைவியோட அப்பா அதாவது எடப்பாடி பழனிசாமினுடைய சம்மந்தி தான் எல்லாம் காண்டக்ட் எடுத்தார் அதுக்கும் குடும்ப அரசு தான் அதுக்கு பேர் கூட பொறுப்பு போகிறது எம்எல்ஏ ஆவது எம்பிஏ ஆகிறது மந்திரி மட்டும் இல்லை நிர்வாகத்தில் அப்போ முதலமைச்சர் இருக்கும்போது புள்ள நிர்வாகத்தலையர்னா அதுவும் குடும்ப அரசியம் தான் கூட்டினாங்க அவங்க பிள்ளைங்களெல்லாம் கூட்டின்னு வாங்க யாருன்னா செய்ய முடியும் உங்களுக்கு வாரிசு இல்லை பல்லுகிறவன் பட்டாணி துன்றான் பல்லுகிறவன் பட்டாணி போ பட்டாணி வாயில போட்டு நல்ல முன்னு முன்னு மின்னு துன்றறான் திரியும் சொல்றேன் பல்லு பட்டாணி துன்றான் இல்லாதவன் நக்கு இல்ல சப்பு உனக்கு பல்லு இல்ல நீ பட்டாணி துண முடியாது எங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது நாங்க பட்டாணியும் துண்ணுவோம் கருங்கல்லையும் போட்டு நர நரம் கடிப்போம் எங்களுக்கு வாரிசு இருக்குது வாரிசுதான் அரசியல பாதுகாப்பு இப்ப இவ்வளவு பிரச்சனை என்ன அண்ணா திமுக இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் மறை நம்ம செல்வி ஜெயலலிதா ஒரு வாரிசு இருந்திருந்தா இந்த எடப்பாடி டெட் பாடி அந்த ஓபா ஓபி ஓபிஎஸ் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்களா சசிகலான்னு ஒரு கேரக்டர் உள்ள என்டர் ஆயிருக்குமா அந்த அம்மா இவ்வளவு சீக்கிரம் இறந்துருப்பாங்களா ஜெயலலிதா பாவம் அந்த அம்மா குடும்பம் இல்லை இந்த கட்சி தான் எனக்கு குடும்பம்னாங்க இந்த கட்சி தான் எனக்கு குடும்பம்னாங்க அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் நட்டு குருஷம் பண்ணாடின்னு அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பையனும் ஒரு பொம்பளை பையனும் இருந்துச்சுன்னா ஜெயலலிதாக்கு அந்த அம்மா ஊழல் வழக்கில் சிறை தண்டனை பெரும்பொழுதெல்லாம் முதலமைச்சர் பதவி இழக்கும் பொழுதெல்லாம் சிறைக்கு சிறைக்கு செல்போதெல்லாம் அவங்க பையனும் அவங்க பொண்ணோ இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்திருப்பாங்க அந்த அம்மாவை சசிகலாவும் எல்லாம் சேர்ந்து கொண்டு இப்ப அதிமுக ஜெயலலிதா வாரி சேர்ந்து தான் பையனோ பொண்ணோ அவங்க கட்சிக்கு இருப்பாங்க அந்த நாலு வருஷம் அவங்க முதலமைச்சரா இருப்பாங்க அதெல்லாம் அந்த அம்மாக்கு எதுவும் இல்லாதனால தானே இப்ப அந்த அம்மாக்கு அதெல்லாம் எதுவும் தான் நக்கர நாய்க்கு செக்குன்னு தெரியாது சிவலிங்கன்னு தெரியாது ஒரு நாய்கிட்ட வெள்ள உருண்டை குடுத்தோம் இந்த பக்கம் இப்படி இப்படினு போவோம் அந்த பக்கம் இப்படினு வரும் நாய்கிட்ட வெள்ள உருண்டை குடுத்துனா இந்த பக்கம் இப்படி உருட்டின்னு போவோம் அந்த பக்கம் வரும் அந்த மாதிரி நாய்கிட்ட வெள்ள உருண்டை மாட்டின மாதிரி இப்போ உங்கள்கிட்ட மாட்டிச்சு எடப்பாடி பழனிசாமி யாரும் ஏற்படாத நான் தான் இருக்கணும்னு அந்த ஆள் சொல்றாரு உன் கட்சி நிலமா அப்படி இருக்குது என் கட்சிக்கு ஆரோக்கியமான அரசியல் வாரிசு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழக மண்ணையும் வழிநடத்தி செல்வதற்கு திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறையாக ஆனால் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு உங்களுடைய பத்தின இருக்கு அந்த செல்லூர் ராஜு ஆள் மேலே எப்பயும் நான் ஒரு மரியாதை கொடுப்பேன் நான் எப்படி பேசுனவங்களுக்கெல்லாம் தெரியும் வெற்றி செய்வேன் இருந்தால் கூட என்ன மரியாதை இல்லாத பேசினாதான் அந்த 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 கண்டவனுக்கு பிறந்தவன் எவனுக்கோ பிறந்த எவன்சிலோ போட்டுக்கிறானே அந்த சீமான் சாமான் பையன் என்ன சொல்றது மாம்பழம் கதை சொன்னானே அவம்பழமே அழுகி போச்சு நம்ம தொடர்ந்து நாளாக பேசிட்டு இருக்கிறோம் அவனாக இருக்கட்டும் இல்லை எவனாக இருக்கட்டும் அந்த மைண்டோடு ஜெயக்குமார் என்ன அந்த கோட்டை மைண்டோட ஜெயக்குமார் இந்த கொர்ராடு அண்ணாமலை இப்படிங்கிறவன் எல்லாருமே சொல்கிறேன் என்ன சொல்றது இப்ப நீங்கெல்லாம் பேசுறீங்கல்ல இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்கல்ல நீங்க எத்தனை பேரு நீங்க எல்லாம் கரெக்டா பேசுற நான் கரெக்டா பேசுவேன் நீ அவதூற ஆணவத்தோட பேசுவோம் அப்படிதான் பேசுவேன் அந்த மாதிரி மேடையராஜின கேட்கறேன் என்ன அவன தகுதிக்கு முதலமைச்சர் பார்த்துட்டு அவரை பார்த்து அவர் உழைச்சியில் இடத்துக்கு வந்துறாரு உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாதிரி சசிகலா காலை பிடிச்சுன்னு டேபிளுக்குள்ள தண்டால் எடுத்து டேபிளுக்குள்ள அப்படியே நெலிஞ்சி டேபிள்குள்ள அப்படியே நெலிஞ்சு போய் சசிகலா காலை கெட்டியா போச்சு சசிகலா கால் போட்ட பிச்சு அடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அது யார் இல்லன்னு சொல்ல முடியாது வரலாறு எங்க தளபதி அப்படி இல்ல அவரை பத்தி நீ பேசுற ஐம்பது வருஷம் உழைச்சி பத்து வருஷம் எதிர்கட்சியில வந்து இன்னைக்கு நாட்டு மக்களோட முதலமைச்சர் அவரை பத்தி அவதூற பேசுறேன் அவ்வளவு பெரிய ஆளாரி செல்வராஜ் அவர் இப்படி நடக்கிறார் அவர் எப்படி நடந்தா உனக்கு என்னையா நீ எப்படி நடக்கிற நீ என்ன அப்படியே ராஜபாட்டு ரங்கோதர சிவாஜி கணேசமா நடக்கிறியா யோ மென்ட்ல கோமாளி பப்புனு ஜோக்கரு கிர்கா செல்லூர கிர்கா நான் அவர் நடக்கிறது என்ன ஒன்றும் சொல்கிறான் கே எஸ் ரவிக்குமார் படத்தில் கூகுள் குட்டப்பாவ கூகுள் அந்த மாதிரி அவன் நடக்கிறான் செருப்பு பிஞ்சிடும் நீ எப்படி நடக்கிற உன் தலைவன் அடப்பாடி பாலிசி எப்படி நடக்கிற உங்க கட்சி மந்திரிகளை எப்படி நடக்கிறீங்க வைத்திகாத்தனமா பேச இது இது இதுல எனக்கு தெரியல அவங்க அவங்களை அநாகரிகமானவங்க அவர் யாராவது பேசுகிறாரா தலைவர் தளபதியோ எங்கள் நாளைய தமிழகத்தின் முடிவெல்லி மாண்புமிக உதயநிதி ஸ்டாலின் யாராவது பேசுகிறாங்களா இல்லை திமுக அமைச்சர்கள் யாரா பேசுறாங்களா அப்படி யாரா பேசுறாங்களா என்ன இது நாகரிகமான கட்சி எல்லாருக்கும் அரசியல அவங்களுக்கு எல்லாம் நாகரிகம் தெரியும் எல்லாம் கலிக்கு தரட்டு கேட்டுங்க நீங்கள்லாம் அவர் பேசுறான் செல்லுராஜ் அந்த மதுரையில் நின்று அவர் எப்படி நடக்கிறாரு பாத்தீங்களா அவர் கை எப்படி வச்சுன்னு போறாரு பாத்தீங்களா அவர் சினிமா அவர் கூட தான் சினிமாவில் நடிச்சாரு வாயை அப்படி போவோம் இப்படி போவோம் உன் வாயை போடுற போவோம் உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது விரல வைக்கோ முதலமைச்சர் வாயை சிரிக்கிறா அடைய சிற்பால் நாய பொறப்போக்க உன் வாய் எப்படுறாக்குதே செல்லுராஜ் உன் வாய் எப்படிதே உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது வால் என்னுடைய இருபத்தி ஓராவது விரல விற்கும் செல்லூர் ராஜே வாயை பத்தி நான் உன் வாயில் நக்கோட்டை வாய் மாதிரி உன் வாயில என்னோட இருபத்தி ஓராவது விரல விற்கும் அவர் நடக்கிறாரு அவர் பத்தி ஒரு மனித ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவனா நிர்வாகத்தை பத்தி பேச கோடை பத்தி அவனுடைய பாடி லாங்குவேஜை பத்தி எல்லாம் பேசுறவன் நீ எல்லாம் வந்து அந்த பெங்களூர்ல விஜயலட்சுமி இந்த சீமான் சாமான் பான பய சீமான் சாமான் பையனை பார்த்துட்டு சீமான் அழுக்கா நாயே செருப்பு டே பரதேசி டே பொட்ட பயணம் அந்த மாதிரி நீங்கள் அல்கா பசங்க பேவர்சி பசங்க விஜயலட்சுமி ஸ்டைலில் உங்களை எல்லாம் திட்டணும் முதலமைச்சர் தான் ஆட்சி நிர்வாகத்தை பத்தி பேசுங்கடா அவங்க அப்படிங்கிறாங்க இப்படி என்னடா பேசுறது உங்கள் தலைவனா ரொம்ப அப்படியே யோகியமான நீ செல்லூர் ஆஜன பார்க்க அப்படியே ஆண் அழகுணா உங்க கட்சி தலைவர்கள் அப்படியே மன்மதங்களா எல்லாமே அப்படியே குத்து சொன்ன வீரர்களா அப்படியே எல்லாம் பாடி பில்டருங்களா எல்லாமே சுனாமி அடிப்படையில் எல்லாமே சுனாமியில் அடிப்பட்ட படகு மருந்து எல்லாருமே எல்லாருமே சுனாமிய சுனாமியில் அடிபட்ட படகு மருந்து அவர் இன்னைக்கு எழுபத்திரண்டு வயசு இன்னைக்கு ஹெல்த்தி இருக்கிறார் இன்னைக்கு காலையில தினமும் ஜிம்ல போய் எக்ஸசைஸ் பண்றாரு யோகா பண்றாரு வாக்கிங் போறார் சைக்கிளிங் போறார் அவர் நடக்கிறத பத்தி பேசுறிய யோ கோ கோமாலி பப்புன் கிர்கா மென்ட்ல கிரிக்கா அரமெண்ட்ல செம்மிகிராக்கு அரசியல் கோமாளி மதுரை காமெடி பிச செல்லூர் நீ அவர் கூட அவர் வேகி நடக்க முடியுமா எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர் கூட்டினா அண்ணன் எடப்பாடியார் கூட்டணும் நீ எங்கள் தலைவர் பேசினால்தான் நான் எடப்பாடியை பற்றி பேசுகிறேன் உங்கள் தலைவர் எடப்பாடியை கூட்டுவான் வேற யாருக்கும் அவன் கட்சியில் அந்த ஜெய்க்குமார்களில் பொம்பளை பொருள் அவனால நடக்க முடியாது ஏன்னா அவனுக்கு அதே வேலையாக இருந்தாலும் முட்டி காலெலாம் தேஞ்சு போயிருக்கும் இந்த கூட்டணும் அவனையும் கூட்டணும் அவராக பேசுகிறான் வேறு யாருக்கு இவங்க கட்சியில் வேற யார் கூட்டணும் யாராவது கூட்டணும்றியோ எல்லாரையும் கூட்டணுவான் ஆ அவன் அந்த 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 சீமானார் கண்டவனுக்கு வந்தான் வழிக்கு போன மாம்பழம் அந்த சீமான் டுபாக்கு ஒரு அவனை கூட்டணுவான் அந்த அந்த ஆடுதூர் அண்ணாமலை உங்களுக்கும் அவனுக்கு ஆவாது இல்ல சரி நானே கூப்பிட்றேன் அவனும் வரட்டும் எவன் முதலமைச்சரை பத்தி அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த் ஆமா அவங்க உங்க கூட சேர்ந்து அந்த அக்கா வீணா போறாங்க அந்த அக்கா கூட வரட்டும் அந்த அக்கா கூட வாக்கிங் வரட்டும் கூட அவங்க ரெண்டு பசங்களையும் வரட்டும் இத்தனை பேர் தேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வாக்கிங்டா வாக்கிங் காம்படிஷன் இத்தனை பேர் எங்க தளபதியோர் நடக்கிறீங்க நீங்க நாலடி விற்கிறதுக்குள்ளே எங்க தலைவர் தளபதி ஒரு ரவுண்டு இருப்பார் அவர் பிசிக்கலி பிட்னஸ் இருக்காரு பாடிலும் ஃபிசிக்கலி பிட்னஸ் இருக்கிறாரு பாலிடிக்ஸ்லயும் பிசிக்கலி பிட்னஸ் இருக்காங்க அவர் கால் பூட்ஸ் அவர் கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்க எல்லாம் எவனுமே ஈடு கிடையாது சமம் கிடையாது அவர் வீட்டு வாட்ச்மேன் கால் செருப்பு தூசிக்கு கூட நீங்க எல்லாம் சமம் கிடையாது அவரை பத்தி பேசுறீங்க நீனா ரொம்ப அழகனாடா செல்லூர் ராஜ் நோய்பட்ட கொரிலா போற மாதிரி வாய் குரங்கு வாய் வாய் தர மதுரையே நாருது இன்னொருத்தர் வாய் பத்தி பேசுறியா பாரிஸ் அரசியல் குடும்ப அரசியல் அப்ப என்ன உங்க மருமகளுக்கு மதுரையில வந்துட்டு மேயர் சீட் கேட்டியே உன் மறு உன் மருமக உன் மருமக மருமகம் உன் பையனுடைய சம்சாரம் உன் மருமகளுக்கு மேயர் சீட் கேட்டி அதே அதுக்கு பேர் அது வாரிசு அரசு இல்லையா என்ன ஜெயக்குமார் மாதிரி இருக்கா ஜெயக்குமார் கதையாக உன் கதை வாரிசு அரசு வாரிசு அரசு அந்த பேசின பின்னால் அவன் புள்ள ஜெயவர்தன் என்னன்னா எம்பி எம்பியா இருந்தான் வடச்சென்னையில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க சார் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் நீங்கள உங்க புள்ள கூட தான் எம்பி ஆயிருந்தாரு அது வாரிசு அரசியல் இல்லையா இவன் என் புள்ளதான் வாரிசு கணக்கு என் எங்க உங்களுக்கு பிறந்தவர் தானுங்க அது எப்படிங்க வாரிசு கணக்கு வராதானா இல்ல இல்ல இது வாரிசு கணக்கு வராது நான் பார்த்தேன் எங்க எடுக்கிது அந்த நான் சொல்ல ஜெயக்குமார் சொன்னம்தான் என் புள்ளதான் இது வாரிசு கணக்கு வராது அந்த மாதிரி உன் மருமக தானே அது நீ பெத்த புள்ளிங்க கல்யாணம் பண்ணி வச்ச அந்த பொண்ணுதான் அதுதான் கேட்டா அது வாரிசு வராதா ஏண்டா உங்களுக்கு எல்லாம் வந்தா மட்டும் ரத்தம் எங்களுக்கு தான் தக்காளி சட்னியா பேசுறது பார்த்து பேசணும் லூஸ் மென்டல் தனமா கேட்டா என்னன்னா அவன் வந்துட்டு எல்லா சினிமா சினிமால எல்லாம் எல்லா வந்தவங்க தான் சினிமா நடிகர்கள்லாம் குறித்தெல்லாம் பேசுறாரு திமுக எம்ஜிஆர் குறித்து பேசுறாங்க எங்க அம்மா குறித்து பேசுறாங்க சினிமாவில் கூட தான் அவர் கூட தான் நடிச்சாரு அவர் கூட தான் சினிமா நடிச்சாரு யாரு எங்க தளபதி கொஞ்சம் சொல்றான் இந்த செல்லூர் இந்த கோமாளி மென்ட் ஜோக்கர் பப்புன்னு இந்த அரக்கு இருக்க மென்ட்ல சொல்றான் அவர் கூட தான் சினிமாவில் நடிச்சாரு யோ அது ஒரு கட்சி கொள்கைக்காக ஒரு கொடியேற்றின மாதிரி ஒரு பாட்டு ஒரு திராவிட இயக்க சிந்தனை ஒரு பகுத்தறிவு சிந்தனையோடு ஒரு ரெண்டு மூணு சீன் வந்தார் சூர்யான்னு சன் டிவியில் ஒரு சீரியல் நடித்தார் குறிஞ்சி மர நாயகன் ஒரு சீரியல் நடித்தார் அதுக்கு அவர் நடிகர் ஆடுவாரா அந்த ஒரு அந்த ஒரு படத்தில் நாலு காட்சி வந்ததுனால ரெண்டு சீரியல் நடிச்சு தான் அவர் முகவரியா இவ்வளோ பேர்டிஸ் பையனை மென்ட்ல கிரிக்கா அவர்லாம் என்ன உழைச்சார் அவர் முன்னால எடப்பாடி பழனிசாமி நிக்கமுடியுமா எடப்பாடியார் நிக்கமுடியுமாறு முன்னால எல்லாம் நீங்க எல்லாம் உங்களுக்கு தலைவர் எடப்பாடி தான் பேசலாம் அந்த அம்மா ஜெயலலிதா பா அவங்கள பத்தி நம்பியா பேசுவான் நீங்க தான் வயிற்றுக்கு சோர்த்த நாம பண்ணி மலத்தை தொண்டுறவங்க கலைஞரை பத்தி பேசுறீங்க அந்த ஜெயக்குமார் ராம்பார் அந்த பொபட அவன் பேசுகிறான் கலைஞரை பத்தி நீங்க கலைஞரை பத்தி பேசுறதுனால தான்டா எங்க கட்சியோட அமைச்சர்கள் ஒரு சிலர் என்ன மாதிரி சமூக வலைதளத்தில் பேசுகிறவங்க ஜெயலலிதா பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை ஏன்னா நான் ஏன்டா ஜெயலலிதா பற்றி பேசணும் நாங்கேண்டா அந்த அம்மா பற்றி பேசணும் இறந்து போன பற்றி நீங்கள் பேசுறதுனால சொல்கிறேன் என்ன சொல்கிறது அவர் இது ரெண்டு படத்தில் ரெண்டு சேர்ந்து ரெண்டு சீர் நடிச்சு அவர் நடிகர் அவரு அவர் பதினாலு வயசில் முடித்திருந்தது கிடையாது எஞ்சி திமுக தொடங்கி ஒழைச்சி ஒழைச்சி ஒழச்சி வட்டப்பிரிதி மாவட்ட பிரிதி பொதுக்குழு உறுப்பினர் ஐவருக்குழு இளைஞரணியர் ஒத்தர் இளைஞரணி செயலாளர் ஆயிரம் எம்எல்ஏ ரெண்டு முறை மேயர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் துணை முதலமைச்சர் பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவர் செயல் தலைவர் கழக தலைவர் ஐம்பது வருஷம் உழைச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அவரை இன்னைக்கு வந்து முதலமைச்சர் முதலமைச்சராயிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி டேபிள்கள் தவந்து போய் சசிகலா கால் பிடிச்சி பிடிச்ச மாதிரி யார் காலாவது பிடிச்சி சிபார்சில் வந்த உழைப்பில் வந்த தலைவர் தளபதி ஸ்டாலின் அவரை பத்தி பேச உங்களுக்கு என்னடா தகுதிக்குது தைரியம் தான் அத்தனை ஆட்சி வந்து காட்டுங்க எம்பி எலெக்ஷன்ல நாற்பது ஜெயிச்சாரு உன்னால ஒரு தொகுதி ஜெயிக்க முடிச்சா அதான் இன்னைக்கு எல்லாம் வயிறு எஞ்சி சாப்பிடுங்க நாற்பது தொகுதி ஜெயிச்சார் தலைவர் தளபதி நாற்பது தொகுதி ஜெயிச்சிருந்து காரணம் ஒரே ஒரு காரணம் நான் தலைவர் தலைமை தான் எங்க மாண்போக நாளை தமிழை திரும்பி வெள்ளி அந் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சார் உங்களுக்கு அன்ன உதயநிதி மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு எங்லீடும் கட்சியில் இல்லை காட்டு யாருன்னா ஒருத்தர் காட்டு காட்டு அந்த அம்மா சசிகலா ஜெயல் ஜங்கலில் வந்துச்சு ஓபன் பண்ணி செலவுத்துக்கும் ஜெயலலிதாக்கும் ஓபன் பண்ணி செலவுக்கும் சசிகலாவுக்கும் பிரச்சனை அடுத்து யார்ரான்னு பார்த்துச்சு ஆல்டர்நேட்டிவ்வான ஆள் இருந்தாலும் ஒயிட்டாக பணம் கொடுத்தாரு நான் அருகிறம்மா அண்ணாரு நம்பி அந்த பொம்பளை எடப்பாடி முதலமைச்சராக கட்டி ஜெயிலுக்கு போச்சு இருந்தாலும் எடப்பாடியாரு சசிகலாவே கட்சி விட்டு நீக்கி விட்டாரு அமெரிப்பட அமாவாசை யாருன்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி தான் அது உங்க கட்சி விவகாரம் நமக்கு தேவையில்லாது யார் உங்க கட்சி ஆரோக்கியமான தலைவர் காட்டு யாரு இருக்காங்க உங்க கட்சியில என் கட்சியில் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் தொண்டன் தேர்ந்தெடுத்தான் தளபதி தேர்ந்தெடுக்கல தளபதி குடும்பம் தேர்ந்தெடுக்கல தொண்டன் தேர்ந்தெடுத்தான் அண்ணன் உதயா வேணும்னு வந்தாரு தொண்ட மனசுல இடம் மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரு ஆல் இந்தியா பாலிடிக்ஸ்ல ஒரு கிரேட் பொலிட்டிக்கல் யங் ஸ்டார் இன்னைக்கு எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்னு அவர்கள யாருன்னா உங்களை பத்தி எதனா பேசுறா நீங்க தான் சொறி பிடிச்ச நாய் மாதிரி கொலைச்சு நிற்கிறீங்க ஒரு மேடை ஏறி ஒரு முதலமைச்சர் வந்து இப்படி நடக்கிறாரு அவர் அப்படி அவர் இப்படி அப்படி என்ன நீ எப்படி தான் நடக்கிற நீ எப்படி நடக்கிற அவருக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த் உங்களுக்கு இருக்குதா தினமும் சைக்கிள் ஓட்டுறாரு அவரோட சைக்கிள் பஞ்சாயத்து வரீங்களா அவர் இப்படி நடக்கிறாருன்ற இல்லையா செல்லூராஜ் என் நோய் வாய்ப்பு குரலா குரங்க பன்னிவாயா மென்டில கிறுக்கா காமெடி பீஸ் கோமாளி நீ வரியா ஈஷரோட சைக்கிள் வருகிறார் அவர் அவரு சைக்கிள் வைப்பார் அவர் சைக்கிள் ஏறி உக்கார எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு சைக்கிள் உதயா உதய சொல்லி சைக்கிள் வாங்கி கொடுக்க சொல்றோம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சைக்கிள் அந்த பொம்பளை பொறிக்கிறான் இல்ல காம கொடுறேன் முட்டி போயிடுச்சு முட்டி போட்டு முட்டி போட்டு இருந்தாலும் உக்கார உக்காராம் சைக்கிள் அவனு சைக்கிள் ஏன்னா அவர் பாக்ஸர் ஆமே பாக்ஸர் அவனு சைக்கிள் உட்கார சொல்லு அந்த கண்டோட பொருந்த வரான்ல அந்த சீமான் சாமான் அவனு ஒரு சைக்கிள் இந்த முன்னாள் ஐபிஎஸ் ஆபிசர் ஆறுதராட லண்டன் கூட போறானு அந்த அண்ணாமலை அவங்க ஒரு சைக்கிள் எங்க அக்கா பிரேமலதா விஜயகாந்த் திருமதி பிரேமலதா அவர்கள் அந்த அக்காவுக்கு ஒரு சைக்கிள் அவங்க ரெண்டு புள்ளிங்கிறாங்க விருதுநகர் கூட ஒருத்தர் எம்பி நின்னார் என் பிள்ளைங்க கொஞ்சம் விட்டு குத்துக்கலாமே என் பிள்ளைங்க விட்டு குத்துக்கலாமே அதாவது ஜெயிச்சவங்க என் பிள்ளை விட்டு குத்துருவாங்களாம் தோத்துட்டா தோத்துட்டா தான் சொல்லுவாங்க அவங்க ரெண்டு பிள்ளைங்க சைக்கிள் எல்லாரும் பெரிய சைக்கிள் இனி ட்ரெஸ் தளபதி பத்தி அவர் அப்படி நடக்கிறாரு இப்படி நடக்கிறாரு

உடல் அளவிலும் ஆரோக்கியமான தலைவர் இந்த சமுதாயத்திலும் ஆரோக்கியமான தலைவர் ஆரோக்கியமாக தலைவராக ஜனநாயக அரசியல் சமூக நீதி அரசியல் நடத்தக்கூடிய ஒரே தலைவர் யாரோன்ற கேட்டா என்னுடைய தலைவர் தளபதி அவரும் வந்துட்டேன் அப்பா புள்ளி அஞ்சு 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 பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு அப்பாவி வன்னியர் சமூக மக்களை ஏமாற்றிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவருக்கு ஒரு சைக்கிள் கொடுறான் இருபது இளப்பட்ட வயசு அவர் தான் இந்த நான் சொல்றேன் அண்ணாமலகுறான் இல்ல ரைட் அவருக்கு ஒரு சைக்கிள் அவரு மெரிக்கு மரியாதை தெரியுதா நான் எதுவும் மரியாதை இல்லாத பேச வேண்டாம் போலிட்டேஷன் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க நீங்க எல்லாம் மரியாதையா பேசுறீங்களா மரியாதையா பேசணும் உங்களால மக்கள் புறக்கணிச்சுட்டான் உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடல உங்களை மக்கள் விருத்துட்டான் சொந்த கட்சியை விருத்துச்சு உங்க சொந்த ஜாதி ஜனமே விருத்துட்டாங்க எல்லாம் அனாதியா நிக்கிறீங்க திமுக பார்த்து வயிறு எரிஞ்சு சாகுறீங்க அதுக்கு அவன் செல்லூர் ராஜை பைத்தியக்கார கூகுள் குட்டப்பாவா நீ யாரா நீ யாரு பொப்புனு ஜோக்கர் கோமாளினி அரசு இல்லை கோமாளினி மென்டில் என்ன பேசணும்னு தெரில முதலமைச்சரை பற்றி இது இன்னொரு அறிவாளி இன்னைக்கு இன்னொரு இன்னொத்தம் பேசுகிறா பாருங்கள் இன்னொரு அறிவாளி அந்த ஆள் ரொம்ப நாள் ஆலை காணும் எங்கன்னு தெரியாது வந்தோம் அந்த அந்த நாள் பேர்னா அந்த ஓடோஃபோன் அச்சுட்டாங்க இந்த அமெரிக்காவில் போய் தொலைஞ்சு போயிட்டானே அமெரிக்கா மக்களே அப்படியே ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க என்னடா இது என்ன மிருகம் ஒரு மாதிரி ஆகுது காட்டில் இருக்கிற கொரிலா குரம் கூட இப்படி இல்லையே சிம்பாஞ்சி குரம் கூட இப்படி இல்லையே ஏன்னா அது துணி எல்லாம் போட்டுக்கு ஏதோ டவல கீழே அவனுக்கு வேஸ்ட்டு தெரியாதுல அமெரிக்கா காரணம் டவல் கீழே கட்டினுக்குது மேலே சட்டை போட்டோட மூஞ்சி விட்டு எல்லாம் கிட்ட போய் எல்லாம் பார்த்தாங்க ரோட்டில் போகிற நாய்ங்கெல்லாம் குலைக்குது ரோட்டில் சுற்றி இருந்த ஓடோஃபோன் அச்சிடாக எல்லாம் போய் அப்படியே நக்குது ஏடா நம்ம இன்னும் ஒன்று வந்துக்குது நம்மளோட பெருசாகுதுன்னு அப்புறம் போலீஸ் எல்லாம் புற்றி எடுத்துன்னு போய் ஜெயிலில் போட்டு அப்புறமா எடப்பாடி வந்து கும்பிடாருன்னு வச்சுக்கோ என்ன அந்த அந்த ஓடோஃபோன் அச்சிடாக இன்னைக்கு பேசிக்குது அடுத்த முறை எடப்பாடி அவர் முதலமைச்சராக ஒருவர் அதிமுக ஆட்சி அமையும் பொழுது குடும்ப தலைவருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்போம் சொல்லிட்டு போச்சுப்பா காசா நாக்குக்கு நரம்பா நெருப்புன்னு சொன்னா சுட போறது இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடுத்துடும் யார் சொல்றது சரி அங்க பத்திரிக்கையாளர் கேக்குறான் ஏங்க தமிழ்நாடு பொருளாதார நிதி என்ன ஒன்றிய அரசு பணமே கொடுக்க மாட்டேன்றான் இதுல கஷ்டப்பட்டு எப்படியோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பணம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துனுக்கிறாரு நீங்க எப்படிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடும்ப அதுவும் நீங்க என்ன சொல்றீங்க பச்சை காடு சவுப்பு காடு சக்கரை காடு அரிசி காடு அதெல்லாம் கிடையாது யாருக்கெல்லாம் குடும்பத்துக்குதோ அவங்களுக்கு எல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு எப்படி எந்த தைரியத்துல நீங்க சொல்றீங்கன்னா நாங்க கொடுப்போம் எப்படி கொடுப்போம்னா டெல்லியை விட்டாது கொடுப்போம்ன்றான் இவன் பைத்திக்காரனா இல்லையா என்னது டெல்லியை விட்டாது கொடுப்பான்றான் இப்ப உனக்கு எல்லாம் பைத்தியக்காரனா இல்லையா மக்களை எப்படி ஏமாத்துறானுங்க இந்த கோமாளி கூட்டங்கள்லாம் வந்து ஒரு பெரிய தலைவர் இந்த நாட்டுல எத்தனை பிரதமரை உருவாக்கி அவருடைய தந்தை நாம் தமிழினத்தின் தந்தை ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்ட மாரி நாங்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டாக்கள் கலைஞர் எவ்வளவு பெரிய ஒரு திராவிட இயக்கத்தின் குடும்பத்தை சார்ந்தவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவருடைய பேரில புறச்சிருக்கிற அவரை பத்தி பேசலாம் யோகிதே கடா தேவரசி நாய்களா செல்லூர் ராஜ அவர் நடக்கிறாரு அவர் அது இது எதனா அவனை தொட கட்ட பிஞ்சிரும் நான் இல்ல மதுர பொம்பளை அடிப்பாங்க மதுளை பொம்பளைங்க அடிப்பாங்க நீ கொரிலாக்குற உன் வாயை பாடுறா போய் உன் மூஞ்சா பாடுறா அடி அட சுனாமி அடிப்பட்ட பறகு இருக்கிற அப்படியே உங்க கட்சி தலைவர் எல்லாம் பாரு எப்படி அப்படியே ஒரு ரவுண்ட் எங்க தலைவர் தலைபதி சூப்பர் இன்னொரு பத்தி அவருடைய பாடி லாங்குவேஜ் பத்தி ட்ரெஸ் கோட பத்தி இப்படி துணி போறாரு எப்படி நடக்கிறார் பேசுறதுன்னு வாந்தி பேதி வந்து இன்னொரு முறை அவங்க வாய் இப்படி உன் வாய் எப்படி இருப்பார் உன் வாயே மாதிரி இருக்குது இன்னொரு முறை முதலமைச்சரை பத்தி அவர் நிர்வாகத்தை பத்தி பேச எவ்வளவு விமர்சனம் பண்ணு அவருடைய உடலை பத்தி பாடி லாங்குவேஜ பத்தி ட்ரெஸ் கோட பத்தி பேசினா என்ன சொல்றது வாய் வாந்தி வாந்திபேதி வந்து செல்லூர் மக்கள் சாபம் சாபம் விடுவாங்க தாய்மார்கள் பெண்கள் தாய் தங்க தலைவன் தாய்க்குளத்தின் பாதுகாவலர் குளத்தின் காவலர் எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ் தாயின் தவப்பதுவன் பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற எல்லோருக்கும் மகனாக எல்லோருக்கும் அண்ணனாக எல்லோருக்கும் தம்பியாக எங்கள் தலைவர் தளபதி பற்றி பேசுவதற்கு எந்த தற்குறிகளுக்கும் தகுதி இல்லை அதிலும் குறிப்பாக இந்த பப்புன் இந்த கோமாளி இந்த தெர்மாக்கோல் செல்லூர் அரைக்கிருக்கா உனக்கு தகுதியில் வாய் அடக்கத்தோடு பேசு நாளை இன்னொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்